பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்புக்குரிய அமலை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஒரு சின்ன சூறா, ஆனால் நான் சொல்கிற மாதிரி நடுவில் நடுவில் நிறுத்தி துவா ஓதி இந்த சூறாவை ஓதி பாருங்க. உங்களுக்கு வேண்டிய பணம் உங்களிடத்துல வந்து சேரும். அதே மாதிரி உங்களுடைய கடன் அடைக்கப்படும். மாஷா அல்லான்னு சொல்லலாம். ஏன்னா ரெண்டு ஒரு அமல்களையுமே இதை வச்சு நம்ம அனுபவிச்சுக்க முடியும். உங்களுக்கு கடன் இருந்தாலும் அடைச்சிக்கலாம், இல்லை வந்து உங்களுக்கு காசு வேணும்னாலும் பெற்றுக்கொள்ளலாம். இது ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா பலருக்கும் தெரியாத ஒரு அமலாக இருக்குது. எல்லாருக்குமே தெரிஞ்ச சூறா தான் சூரா இக்லாஸ். ஆனா சூரா இக்லாஸை இப்படி ஓதுனா இப்படி ஒரு பலன் இருக்கா அப்படிங்கிறது யாருக்கும் தெரியறதில்ல. இதை எப்படி அமல் செய்யணும் அப்படின்னு நான் சொல்றதுக்கு முன்னாடி இதை அமல் செய்தவர்களுக்கு கிடைத்த ஒரு பலனை சொல்றேன். அதாவது ஒரு சஹாபி வந்து என்ன பண்றாங்க, மஃபாத் தராங்க. மஃபாத்தான போது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்ப வெளியே இருக்காங்க, அந்த ஊர்ல இல்ல வெளியே ஊர்ல இருக்காங்க, தூரமா இருக்காங்க. அப்ப அந்த சஹாபியுடைய மவுத் செய்தி வரல. ஏன்னா வந்து அப்ப எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தூரமா இருக்கும்போது செய்தியெல்லாம் வந்து கொண்டு வந்து சேர்த்த முடியாது, இப்ப மாதிரிலாம் கிடையாது, போனெல்லாம் பண்ண முடியாது. அதனால அவர்களுக்கு செய்தி வரல. ஆனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வராங்க. வரும்போது மலக்குமார்களோட வராங்க. வர்றதை பார்த்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்க என்ன மலக்குமார்களோட வந்திருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப சொல்றாங்க, இந்த சஹாபி மஃபாத் ஆயிட்டாரு, அதனாலதான் ஜனாசா தொழுகை வைக்கிறதுக்காக நாங்கெல்லாம் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியா, ஒரு மௌத்தா அப்படிங்கிறதை கேட்டுட்டு அவங்க கேக்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஏன் வந்து இந்த சஹாபியுடைய ஜனாசாக்கு மட்டும் நீங்க எல்லாம் வந்து கலந்துக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேக்குறாங்க. உடனே அதற்கு வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்க, அல்லாஹ் தான் எங்களை கலந்துக்க சொன்னா. ஏன் வந்து பார்க்கும்போது அல்லாஹிற்கு மிகவும் பிடித்த சூரா இக்லாஸை இவர்கள் ஓதி வந்திருக்காங்க, அதனால வந்து அல்லாஹ் இவர்களுடைய ஜனாசால கலந்துக்க சொன்னா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே சமயத்துல அவருக்கு என்ன இருந்திருக்கு, கடன் இருந்திருக்கு. பொதுவா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடன் இருந்தா அவர்களே ஜனாசா தொழுக வைக்க மாட்டாங்க. ஆனா அங்க வந்து பாத்தீங்கன்னா மலக்குமார்களே வந்து ஜனாசா தொழுக வைக்கிறாங்க. ஒரு கடனாளிக்கு எப்படி நீங்க வந்து ஜனாசா தொழுக வைக்கிறீங்கன்னு கேட்கும் போது அந்த கடன் வந்து அடைக்கிறதுக்காக அவங்க இக்லாஸ் சூறாவை ஓதி இருக்காங்க, அதனால அல்லாஹ் அந்த கடனை பொறுப்பேற்றுறதுக்கான ஆளை அனுப்பி விட்டான்னு சொல்லிட்டு அவர்கள் சொல்றாங்க. அதே மாதிரி அவர்களுடைய கடன் வந்து பொறுப்பேற்கப்பட்டது. அதற்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா அவர்களுக்கு மலக்குமார்கள் ஜனாசா தொழுக வச்சாங்க. சுபஹானல்லாஹ், உங்களுக்கு அல்லாஹுடைய அன்பும் கிடைக்கும். கடன் இருந்தால் கடனை அடைக்கிறதுக்கு அல்லாஹ்வே ஆளை என்ன பண்ணுவான், நிர்ணயிப்பான். அது அவங்க மௌத்தே ஆனாலும் கூட அதற்கான உதவி அல்லாஹுடைய புறத்துல இருந்து வந்துரும்னு தெரிஞ்சுக்கலாம். இப்ப இந்த சூறாவை எப்படி ஓதுறோம்னு பார்க்கலாம். முதல்ல என்ன பண்ணணும்னா பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்னு ஆரம்பிச்சு ஒரு இடத்துல அமர்ந்து நீங்க என்ன பண்ணுங்க, இந்த அமலை செய்யுங்க. ஒழுவோட தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. மனப்பாடமா இருக்கக்கூடிய சூறாங்கிறதுனால நீங்க வந்து ஒழு இல்லாத நேரத்துல கூட செஞ்சுக்கலாம். முதல்ல 3 முறை குல்ஹுவல்லாஹு அஹத் சூறாவை ஓதிக்கணும். அதாவது இக்லாஸ் சூறாவை 3 முறை ஓதிக்கணும். ஓதுனதுக்கு பிறகு இந்த துவாவை வந்து 3 முறை ஓதணும். இது என்ன துவான்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து செல்வத்தை பெறுவதற்காக, அல்லாஹ்விடத்திலிருந்து கடனை அடைப்பதற்காக, ஹலாலான சம்பாதனையை பெறுவதற்காக, நல்ல வேலை வருமான வசதி வருவதற்காகன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே ஓதக்கூடிய துவா தான். அல்லாஹும்ம அக்ஃபினி பி ஹலாலிக்க அன் ஹராமிக்க வ அக்னினி பி ஃபல்லிக்க அம்மன் ஷிவாக் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த துவா. இது வந்து ஓதுறது வந்து பாத்தீங்கன்னா நபி அவர்கள் வளமையாகவே ஓதி இருந்திருக்காங்க. ஒருவருக்கு நல்ல வருமானம் வேணும், ஹலாலான தூய்மையான சம்பாதனை வேணும், நல்ல வசதி வரணும், கடனெல்லாம் அடைக்கணும்னு நினைக்கிறவங்க இதை ஓதணும். இதை ஓதுனாவே உங்களுக்கு செல்வத்தை அல்லாஹுடைய புறத்துல இருந்து ஹலாலான வழியில அல்லாஹ் கொடுப்பான். அதுதான் ரொம்ப முக்கியம். ஹலாலான வழியில அல்லாஹ் என்ன பண்ணுவான், உங்களுக்கு செல்வத்தை கொடுப்பான். அதை கொண்டு உங்களுடைய எல்லா தேவைகளையுமே நீங்க நிறைவேற்றிக் கொள்ள முடியும். இந்த துவாவை 3 முறை ஓதணும். முதல்ல என்ன ஓதணும்? இக்லாஸ் சூறாவை ஓதணும். எத்தனை தடவை? 3 தடவை. அதுக்கப்புறம் இந்த துவா எத்தனை தடவை ஓதணும்? 3 தடவை ஓதணும். இப்ப 3 தடவை ஓத முடிச்சணும். நீங்க என்ன பண்ணணும்? துவா கேட்கணும். அல்லா இடத்துல சிறுசா கேட்கணும், பெருசா இல்ல, சிறுசா கேட்கணும். துவா கேளுங்க. துவா கேட்கும்போது எப்படி கேட்குறீங்கன்னு வந்து பாத்தீங்கன்னா, நம்ம இதுல வந்து எப்படி பண்ணணும்னா 3 தடவை செய்யணும் இதை ஒரே அமர்வுல உட்காந்து. அதனால நீங்க வந்து 3 தடவையா பிரிச்சு துவா கேட்குற மாதிரி பிரிச்சுக்கணும். இப்ப வந்து ஃபர்ஸ்ட் தடவை என்ன பண்ணணும், கொஞ்சம் கம்மியா கேட்டுக்கோங்க. இப்ப வந்து எனக்கு இந்த காசு வேணும், இந்த காசு எதுக்காக வேணும்னா எனக்கு இந்த தேவைக்காகத்தான் வேணும், நான் இதுக்காக தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு கடன் அடைக்கணும், இல்ல வந்து எனக்கு வந்து நாளைக்கு வந்து திருமணத்துக்கு எனக்கு காசு வேணும், இல்ல வேலை தொடங்குற காசு வேணும்னு சொல்லிட்டு எதுக்கு வேணுமோ அந்த காரணத்தை சொல்லி அல்லாஹ்விடத்துல துவா செஞ்சுக்கணும். சிறுசா செஞ்சுக்கோங்க ஒரு 5 நிமிஷத்துக்குள்ள. செஞ்சதுக்கு பிறகு தமிழ்ல தான் துவா செய்றீங்க. செஞ்சதுக்கு பிறகு மறுபடியும் இப்ப நம்ம ஓதனமே அதே குல்ஹுவல்லாஹு சூறாவை 3 தடவை ஓதணும். இப்ப ஓதனமே அதே துவாவை 3 முறை ஓதணும். அதுக்கப்புறம் இப்ப நம்ம துவா கேட்டோமே அதே மாதிரி வேற வார்த்தைகள்ல இப்ப நம்ம ஒரு துவா கேட்கறதுன்னா ஒரு தடவை வந்து இந்த காசு இதுக்காக வேணும் அப்படிங்கறத கேட்கலாம். இன்னொரு தடவை இந்த காசை எனக்கு குடு அப்படிங்கிறதை வலியுறுத்தி கேட்கலாம். மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் துவா செஞ்சுக்கிறீங்க அல்லாஹ்விடத்துல வலியுறுத்தி. அதுக்கு பிறகு மறுபடியும் 3வது தடவையும் இந்த சூறாவையும் இந்த துவாவையும் 3 3 முறை ஓதிட்டு நீங்க துவா செஞ்சுக்கணும். மொத்தமா என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா ஒரே அமர்வுல 3 தடவையா ஓதிருக்கோம். ஒவ்வொரு தடவையும் ஓதும் போது 3 முறை குல்ஹுவல்லாஹு சூரா, 3 முறை இந்த துவா, அதுக்கப்புறம் துவா கேட்டுக்கணும் தமிழ்ல. இப்படி நீங்க என்ன பண்ணணும், 3 முறை ஓதிட்டு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் கொடுப்பான் நம்பிக்கையோட எழுந்து விட்டு அந்த இடத்த விட்டு போங்க. அல்லாஹ் உங்களுக்கான பணத்தை வீடு தேடி அனுப்புவான். இந்த அமலை செஞ்சு பாருங்க, ரொம்ப பலனுள்ளதாக இருக்கும். இது உங்களுக்கு பலனுள்ள வீடியோவா இருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல இந்த மாதிரி தான் தொடர்ந்து அமல்களை போட்டுட்டு இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய ஹைப் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா மற்றவங்களுக்கு இது காட்டுறதுக்கு ஒரு காரணமா இருக்கும். நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு, ஹதியாவாக விரும்புறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அது நமக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கும்.